ஹாய் வீவர்ஸ், நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியலில் மதுமிதா கௌதம்க்கு சப்போர்ட்டாக இருக்கிறது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மாயா அபார்ஷன் பண்ண விஷயம் தெரிஞ்சால் கௌதம் ரொம்பவே வருத்தப்படுவார், இதனால் பிரச்சனைகள் பெருசாகும் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா மாயாவை சந்திச்சு அபார்ஷன் பண்ண விஷயத்த மறைச்சிடலாம் அப்படின்னு எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் மாயா ஜீவாக்கு கௌதம் வீட்லேயே ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மாயாவும் கெட்டப்லாம் போட்டுக்கிட்டு வீட்டுக்கும் வராங்க. அண்டு இன்னொரு பக்கம் இப்போ அவங்களுக்கு நலங்கு பண்ணும்போது பாட்டி வந்துட்டு நீ மாசமாக இருக்க அப்படின்னெல்லாம் சொல்லும்போது மாயாவுக்கு சரியான கோவம் வந்து கழுத்தில் இருக்கிற மாலையை கழட்டி தூக்கி போட்டுறாங்க. போதும் நிறுத்துங்க, நான் குழந்தைய அபார்ஷன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு நம்ம ஜீவா மாயாவை அறைய போகிறாரு. அதுக்குள்ளேயே நம்ம கௌதம் கோவப்பட்டு மாயாவை பலார்னு அரைஞ்சிடுறாரு. அதுக்கப்புறம் சகுந்தலாவும் கௌதம் கிட்ட என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் மாயா உன் தங்கச்சி இல்லையா அப்படின்னு எவ்வளவோ பேசுகிறாங்க. ஆனால் கௌதம் கோவப்பட்டுட்டு ரூமுக்கு போகிறாரு. சகுந்தலா கௌதம் கிட்ட மறுபடியும் பேசலான்னு போகும்போது மதுமிதா தடுக்கிறாங்க. என் பையன்கிட்ட நான் பேச போகிறேன், அதை தடுக்கிறதுக்கு நீ யாருன்னு கேட்கும்போது நான் அவர் தாலி கட்டின பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போய் கதவை சாத்திக்கிறாங்க. எங்கிட்டயே நீ இவ்வளோ பண்ணுறியா அப்படின்னு சகுந்தலா ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி என்ன நடக்க போகுது, கௌதமை எப்படி மதுமிதா சமாதானப்படுத்த போகிறாங்க, மாயா எப்படி கௌதம் கிட்ட பேச போகிறாங்க அப்படிங்கிறத எல்லாத்தையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.